Hi friends, good morning. உங்கள் வீட்டு ரோஜா செடிகள்லாம் எப்படி இருக்குது? ரோஜா செடி மட்டும் இல்லாமல் மற்ற செடிகளும் பசுமையாக இருக்கணும்னா இந்த வெயில் காலத்தில் நாம் அதை கொஞ்சம் கவனித்து வளர்க்கணும். தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடணும், ஆர்கானிக் உரங்களை கொடுக்கணும். இப்படி சில பராமரிப்புகளை கொடுக்கும் பொழுது இந்த வெயில் காலமாக இருந்தாலும் நம்ம வீட்டு செடிகள் இவ்வளோ அழகான பூக்களை நமக்கு கொடுத்துரும். தினமும் காலை ஒரு மணி நேரம் நீங்கள் இந்த செடிகளோட ஸ்பெண்ட் பண்ணால் போதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக அழகான பூக்கள் நமக்கு கிடச்சிரும். நம்ம வீட்டு ரோஜா செடிகளில் இருக்கக்கூடிய காய்ந்த இலைகளை நீக்கிடுங்க. தினமும் இரண்டு வேளையும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை நாம் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது செடிகள் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். வரக்கூடிய வெயிலையும் அது தாங்கி வளரும். இப்படி அழகான ரோஜா பூக்களுக்கு நம்ம சில உரங்களை பத்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்க வேண்டியிருக்கு. என்னோடய சேனலில் நிறைய உரங்கள் அதற்கான வீடியோக்கள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஃபெர்டிலைசர்ன்ற தலைப்பில் இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணிக்கலாம். இன்றைய உரமாக நாம் ரோஜா செடிக்கு என்பிகேன்னு சொல்லக்கூடிய ஆல் நைன்டீன்னு சொல்லக்கூடிய உரத்தை தான் கொடுக்க போகிறோம். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இது மூன்றும் ஈக்குவலாக இருக்கக்கூடிய உரத்தை இன்று நாம் கொடுக்கணும். Epsom salt, twelve sixty one zero, all nineteen இவற்றை நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கும்பொழுதே நம்ம செடிகள் பசுமையாக இருக்கும். நான் ஏற்கனவே இதற்கான வீடியோக்கள் போட்டிருக்கேன். இன்றைய வீடியோலையும் நம்ம ஆல் நைன்டீன்னு சொல்லக்கூடிய ஃபெர்டிலைசர் தான் நாம் கொடுக்க போகிறோம். இதை தண்ணியில் கரைச்சும் கொடுக்கலாம். தொட்டிக்கு மேலே இரண்டு கிராம் அங்கங்கே நம்ம கொடுத்துட்டு தண்ணியும் கொடுத்துடலாம். ஆனால் நான் இன்றைக்கி தண்ணியில் கரைச்சி தாங்க கொடுக்க போகிறேன். பெரும்பாலும் நான் நீர் உரமாக கொடுத்துருவேன். ஏன்னா நாம் திட உரமாக அதை கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா நமக்கு எல்லா இடத்துக்கும் உரம் போய் சேராது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதாங்க N P K. N P K nineteen nineteen nineteen, nitrogen, phosphorus, potash. ஒரு செடி வளர்கிறதுக்கு இந்த மூன்று விதமான உரங்களும் தேவைப்படுது. அதனால நாம் இதை நாம் கொடுக்குறோம். நைட்ரஜன் என்பது வேர் வளர்ச்சிக்கும், பாஸ்பரஸ் என்பது இலை, தழைகள், தண்டுகள் இவையுடைய வளர்ச்சிக்கும், பொட்டாஷ் என்பது பூக்களின் எண்ணிக்கையை அதிகமாக்கிறதுக்காகவும் இருக்கக்கூடிய உரங்கள். இது மூன்றாக பிரித்து நாம் கொடுக்கணுங்க.
இது எந்த விதத்துலேயும் நமக்கு கிடைக்குது. ஆனால் இந்த உரத்தில் மூணுமே ஒரே சம அளவில் கிடைக்கும். ஒரே நேரத்தில் ஒரு சின்ன செடியோ பெரிய செடியோ வேரும் வளரணும், தண்டும் வளரணும், பூக்களும் கிடைக்கணுன்ற சூழ்நிலையில் இந்த உரத்தை நாம் கொடுக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்தால் போதுங்க. இதோடு நீங்கள் எப்சம் சால்ட் ஒரு கிராம் கலந்துக்கலாம். நான் லாஸ்ட் டைம் தான் எப்சம் சால்ட் கொடுத்தேன். அதனால இன்றைக்கு இந்த உரத்தை மட்டுமே நான் கொடுக்க போகிறேன். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் என்பிகே ஆல் நைன்டீன் கலந்து கொடுத்துட போகிறேன். பெரும்பாலும் இந்த தொட்டிகளின் மேல் மண் கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு நீங்கள் தண்ணீர் கொடுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வேருக்கு போய் சேர்ந்துடும்.
இப்படிப்பட்ட உரத்தை நீரில் கலந்து கொடுக்கறத நம்ம மழை நாளில் கொடுக்க முடியாது. இப்படி வெயில் நாளில் நீர் உரம் கொடுத்த மாதிரியும் ஆச்சு, செடிக்கு தண்ணீர் கொடுத்த மாதிரியும் ஆச்சு. அதனால் நாம் இப்படி நீரில் கலந்து கொடுக்குறோம். மழை நாட்களில் நீங்கள் அப்படியே கூட கொடுக்கலாம். இந்த சீசனில் நீங்கள் சாண எரு கொடுக்கலாம், ஆட்டு எரு கொடுக்கலாங்க. இவை இரண்டையும் வேறு வேறு நாட்களில், அதாவது பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு உரத்தை கொடுத்து தண்ணீர் கொடுத்துடலாம். அதிக உரங்களையும் சேர்க்காதீங்க. இத்தனை நாள் கொடுத்த உரத்தின் அளவை விட இந்த சீசனில் நாம் உரத்தின் அளவை குறைச்சிக்கணும். அப்போ தாங்க செடி நமக்கு ஏற்றுக்கிட்டு நல்லா வளரும். இப்படி ஒரு ஹெல்த்தியான பூக்களும் நமக்கு கிடச்சிரும். இன்று நான் செடிகளில் இருந்த காய்ந்த இலைகளையும் காய்ந்த சில மெல்லிய குச்சிகளையும் கட் பண்ணிவிட்டு இந்த உரத்தை நான் கொடுத்தேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளில் காய்ந்த இலைகளை எடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு புதிய இலைகள் ஃப்ரெஷ்ஷாக வரும், செடியும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நீங்களும் இந்த உரத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.